Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு வக்கர பெயர்ச்சியை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள், tamil மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் பெரிய பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமான பலன்கள் பார்த்தோம். அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியில் அம்சத்தில் கன்னியில் இருக்கிறார் குரு பகவான். வக்ரம் ஆகிறார். இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம். மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு. அதே போல் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஒரு சிறப்பான விசேஷமா விசேஷம். எப்பொழுதுமே குரு வக்ரமாகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம். அப்ப ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்ப வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது மிருகசீரிஷம் ஒன்னாம் பாதம் நவாம்சத்துல சிம்மத்துல இருக்காரு. அதே போல ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கர்க்கடகத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல மிதுனத்துல இருந்துகிட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்கு. நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றி அறுபது நாள் ஆகுது. இந்த முந்நூற்றி அறுபது நாளில் மூணுல ஒரு பங்கு நாள் நூற்றி இருபது நாள், மூணு ரெண்டு அறுபது, மூவான் மூணு மூவான் நூற்றி இருபது நாள். அப்போ இந்த மூணுல ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம். அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு, அம்சத்துல மாறுறாரு. அதனால அதனால என்னென்ன பலன்கள் பார்ப்போம். ரிஷபத்துல குரு பகவானும், மிதுனத்துல செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும், அதே போல புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும், சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும், சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடையே இருக்கிறார். அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்குறைய பத்தொன்பது நாட்கள். இந்த பத்தொன்பது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா? மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க, நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி. இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போறதுன்று நம்ம பார்க்க போறோம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறாரு, குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம். குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மடங்களை மூணுல ஒரு நாள் முந்நூற்றி அறுபது நாளை மூணால் டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள். என்னென்ன பந்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். அப்போ அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள், நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போமா?
இப்போ நம்ம இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றத பார்க்குறோம். வக்ரம் அப்படின்றது வந்து பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் உண்டானது. சூரியன், சந்திரன், ராகு, கேதுவை தவிர மிச்ச அஞ்சு கிரகங்களும் வக்ர வக்ரகதியில் வரும். இதில் என்ன அப்படின்னா குரு சனி அஞ்சு கிரகங்கள், அதாவது சூரியனுக்கு அஞ்சாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வரும்பொழுது வக்கரத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி ஆயிடும். மிச்ச கிரகங்களான புதன், சுக்கிரன், அது தவிர செவ்வாய் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே, சூரியனுக்கு மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே பார்த்தாலேயானால் வக்கரகதியும் வக்கர பெயர்ச்சியும் அடைஞ்சிரும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் இந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனால் குரு பகவான் நூற்றி இருபது நாளும் சனி பகவான் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்களும் இந்த வக்கரங்களை எடுத்துக்கொள்வார்கள் பொதுவாகவே. சரி, இந்த வக்கரகதி காலத்தில் ஐயா எல்லாமே சொன்னார். வக்கரகதியில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் சொன்னார். வக்கரம் பெற்ற குரு என்ன செய்வார்ன்றதையும் சொன்னார். இதில் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து குரு காயத்ரி. எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம். அதன் மூலியமாக குருவினுடைய காயத்ரி ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றது குருவின் காயத்ரி. அதாவது இந்த வக்கரகதி பெற்ற குருவின் மூலியமாக, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, குருவின் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை சொல்றதன் மூலியமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மேலும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த குரு காயத்ரி என்ன அப்படின்னு பார்த்தலையானால், ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமா சொல்றதும், ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தையும், இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுத்த ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான ஒரு பெரிய அதாவது பரிகாரமாக சொல்லக்கூடியது இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லணும். சரி, இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எளியதா எளியதாக அப்படின்னா அந்தணர்களுக்கு, பிராமணர்களுக்கு, கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அதாவது வேஷ்டி துண்டு, அதாவது துண்டுன்னா அங்கவஸ்திரம் ஒம்பது அஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக செய்யலாம். அதை தவிர வந்து நெய் விளக்கு போடுறது, அதை எங்கே போடலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இல்லை விநாயகர் சன்னதி. ஏன்னா இவர்கள் இருவரும் நவகிரகங்களை கட்டியவர்களாக சொல்லக்கூடியவர்கள். அதனால் இந்த ரெண்டு சன்னதிகள்லையும் கண்டிப்பாக நெய் வந்து நெய் விளக்கு போடுறதன் மூலியமாக கண்டிப்பாக குருவினுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். குருவின் பிரச்சனை என்னென்ன வரக்கூடும் அப்படின்னு பார்த்தாலேயானால், குரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம், அதில் வந்து பிரச்சனை வரும். பண வரவுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவர் வந்து தன காரகன்னு சொல்லக்கூடியவர். அது தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால இந்த ரெண்டு விஷயத்திலையும் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது ஒரு பெரிய பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ராசியில வந்து குரு பகவான் நல்லபடியாக இல்லை அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்யறதும், அதை தவிர வந்து குரு அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு புஸ்தகம், நோட்புக்கு, படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறதன் மூலியமாகவும், அரச மரம் இல்லைன்னா ஆலமரம் இது வந்து விநாயகர் கோவிலில் வைக்கிறதுனாலையும், மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எளிய பரிகாரமாக வச்சுக்கொள்ளப்படுறது. அது தவிர கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நம்ம சொல்கிறோம். இதன் மூலியமாக உங்களுக்கு எப்பவுமே குருவினுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு வர்றது குரு பகவானுடைய வக்ர பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். அவர் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரம் ஆகிறாரு. வக்ரம் நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிறாரு. இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கிழமையும் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில இருக்கிறதுலையே வசந்த நாள் அப்படின்றது மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில. சரி, இப்போ உங்களுடைய ராசி அதிபனான குரு பகவான் ராசிக்கு மூணுல இருக்காரு. என்ன சாமி ராசியில் மூணுக்கு போய் மாட்டிக்கிட்டாரு இவர் அப்படின்னா கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. மூணு என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் முயற்சி ஸ்தானம். அப்போ உங்களுடைய நல்முயற்சிகள் அத்தனையும் நல்லபடியாக முடியும். அது என்ன சாமி நல்ல முயற்சி கெட்ட முயற்சி? அடுத்தவனை கெடுக்கணும்னு போனால் அது கெட்ட முயற்சி. நல்ல முயற்சினா அடுத்தவனை முன்னேற்றணும் நானும் முன்னேறணும்னா அது நல்ல முயற்சி. நல்ல முயற்சி எடுத்தால் பிரகஸ்பதியான குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு முயற்சிகளை வெற்றி தருவார். குருவை பொறுத்தளவுக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர், தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர், விசுவாசத்துக்கு கட்டுப்பட்டவர், உண்மைக்கு கட்டுப்பட்டவர். அவரை பொறுத்தளவுக்கு நல்வழியில் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம நல்வழியில் சம்பாதிக்காமல் தவறான வழியில் சம்பாதிச்சோம் அப்படின்னா அடுத்து வர திசையில் நம்மளை காலி பண்ணிடுவார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசியாதிபதி இருக்கிறார். ஓகே, அடுத்தது உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். ராசியில ராகு அப்படின்னா ராகுனால பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் செய்கைகள் எல்லாமே பிரம்மாண்டமான செய்கைகளாக இருக்கும். ஆனால் உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்துல வக்ரம் ஆயிட்டார். அதனால ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்தேன் கவுத்தேன்னு செய்யாம ஒன்றுக்கு பத்து முறை சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரம்மாண்ட காரண காரியங்களும் சில தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு குரு நின்ற இடத்தையும் மேம்படுத்துவார், குரு பார்த்த இடத்தையும் மேம்படுத்துவார். அப்போ குரு நின்ற இடம் மூணாம் இடம், மூணாம் இடம் ரிஷபம். அப்போ மூன்றாம் இடமான உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கெடுத்து கொடுப்பார். அடுத்தது உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பகவான், வக்ரமான குரு பகவான் பார்க்கிறார். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கின்ற மீனராசி அன்பர்களுக்கு குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது திருமணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இந்த நூற்றி இருபது நாளைக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா? நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். ஆனாலும் ரொம்ப சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். நம்ம ஓகேம்போம், ஜாசியர் ஓகே இல்லாமல் வரும்பாங்க, பொண்ணு வீட்டில் ஓகே இல்லாம்பாங்க. ஆனால் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதனே ராசிக்கு மூணில் இருக்கிறதுனால. சரி, இதுக்கு அடுத்தது ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ஒன்பதாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். தகப்பனுடைய உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தகப்பனுடைய தொழிலை நாம் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் தொடர் வருவாய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனராசியை சேர்ந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் I I T, J E E, NEET, U P S C, T N P S C எழுதக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க் வாங்கி விரும்பின பல்கலைக்கழகங்களில் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு யூனிவர்சிட்டி சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்றே ஒன்று, தனக்காரகன் கொஞ்சம் வீக்கானதுனால பொருளாதாரத்தில் கொஞ்சம் தடை ஏற்பட்டு கேட்டால் கேட்ட இடத்துல உடனே பணம் கிடைக்காது, கொஞ்சம் காலதாமசமாக கிடைக்கும். கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்ற மகரத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறது அப்படின்றது மிகவும் விசேஷமாக மிகவும் விசேஷம். தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும், பயப்பட வேண்டிய தேவையில்லை. இதுவரையிலும் தொழிலில் இருந்த முடக்கங்கள் அத்தனையும், பிரச்சனையாக இருந்தது அத்தனையும் கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக தீர ஆரம்பிக்குமா? கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக தீர ஆரம்பிக்கும். அதே போல் குரு பகவான் இருக்கிற இடம் சுக்கிரனோட வீடு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், கேமராமேன், எடிட்டர் இவங்களுக்கு எல்லாருக்குமே இதுவரை இருந்த கஷ்டங்கள் அத்தனையும் விலகக்கூடும். என்ன ஒன்று ஒன்று கேட்டிங்கன்னா, வாய்ப்புக்கு ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல கேட்டால் கிடைக்காது. ரெண்டு மூணு ட்ரிப்பு அங்கே போய் கேட்டுக்கும் போது கிடைக்குமா? கிடைக்கும். இதுவரை இருந்த கடன்கள் விலகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு வக்ர நிவர்த்தி மூலமாகவும் குரு வக்ரம் பெற்ற காலகட்டங்களையும் கொடுப்பாரா? கொடுப்பார். சரி, இதை தவிர இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகள் செய்வார், என்னென்ன தீமைகள் செய்வார்? அதே போல் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகுது. பத்தொம்போது நாளில் குரு வக்ரமாற காலகட்டங்களில் இவர் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அந்த வக்ர நிவர்த்தி மூலியமாக என்னென்ன நற்பணங்களை தருவார் அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் தருவாங்க.
ஐயா ஐயா அற்புதமாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க. இந்த மீன ராசி நேயர்களுக்கு பார்த்தலையானால், அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்தில் வரக்கூடிய ராசி வந்து மீன ராசி. இந்த மீன ராசியின் அதிபதியே வந்து குரு பகவான். குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் குரு பகவான் மூணாம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்து சில சில முயற்சிகள் மூலியமாக ஒரு நல்ல வெற்றியை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா வக்கரகதியில் வந்திருக்கு. மூணாம் இடத்தினுடைய வக்கரகதி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். என்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, பணம் வரக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள், கவலைப்பட வேண்டாம்.
எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட தன காரகன்றதுனால பணம் சம்பந்தப்பட்டது எல்லாமே வரும். இது தவிர பார்த்தால்தான் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. ஏன்னா சனி பகவானும் வக்கர நிவர்த்தியார் நாலு பதினொன்று அன்னைக்கு. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஏழரை சனியும் மாறுது. அதனால் வந்து வேலையில் மாற்றங்கள் வரும். வேலையில் வே ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துல மாற்றங்கள் வந்து அதில் பதவி உயர்வு வந்து அது வழியாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு ஆதாயங்கள் வரக்கூடிய, பெருமைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றமும் தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சரி, இந்த மீனராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கு. அவர்களுடைய உடல்நிலை மட்டும் சற்று பின்னடைவு ஏற்படும். ஏன்னா ராசியிலேயே ராகுன்றதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து நிறைவற்ற தென்மா தன்மையே கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்து அதில் வந்து நிறைவற்ற தன்மை வந்து ரொம்ப அதிகமாக வர்றதுனால நீங்களே அதை பிடிச்சிட்டு ஓடிட்டே இருப்பீங்க. அதுவும் ஏழரை சனி வேறு நடக்கிறதுனால இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஓடிட்டே இருப்பீங்க. ஸோ இதனால் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய தசாபுக்தி இது ரெண்டும் வந்து நல்ல அளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னா எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன பரிகாரங்களை செய்தால் இது எல்லாமே சாத்தியமாகும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ரெண்டு பேருமே. அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே இருக்கார். உங்களுடைய ராசிநாதனாகிய குரு மூணாம் இடத்துல போய் இருக்கிறது வந்து சிறப்பு. ஆனால் வக்கரம் பெறுவது சிறப்பல்ல. அதே மாதிரி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் வக்கரமாக இருந்தது சிறப்பு. வக்கரம் பதினாலு பதினொன்றில் வந்து நிவர்த்தி ஆக போகிறார், அது சிறப்பல்ல. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது. இப்போ நாங்கள் சொல்கிறது சொன்னது எல்லாமே வந்து கோச்சார ரீதியில் சொன்னோம். அதாவது கிரகம் இன்றைய நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையை வச்சுட்டு நாங்கள் விவரங்கள் சொன்னோம். உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகத்தில் உங்களுடைய நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுகளில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் குறைகள் வர ந வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சனி பிரித்தி பண்ணிக்கிறங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுங்க. இருந்தாலும் இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடணும். இந்த நாலு மாத காலத்தில் பட வேண்டிய வழிபட வேண்டிய இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சியில் திருப்பட்டூர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே உள்ள ஸ்தலத்தில் வந்து திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபடணும். அந்த வழிபடுற போதும் ஏற்கனவே ஐயா சொன்னது மாதிரியா வஸ்திரதானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். இதெல்லாம் இதையும் செய்துட்டு இந்த இதையும் போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த தான தர்மங்கள் பண்ணுறதுனாலையும் காயத்ரி மந்திரங்கள் சொல்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து நற்ப நற்பலன்களாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் அதுகளையெல்லாம் செய்துக்க வேண்டியது. அதனால் நல்ல பலனை அடையலாம். மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியதில் பார்த்தாலேனால் மூணாம் இடத்துல குரு பகவான் வக்கரமடைகிறது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறது, வக்கரத்தில் பார்க்கறது வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. இருந்தாலும் சூரியன் கா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் குருவும் வக்கர குருவும் ஒருவருக்கொருவர் பரஸ்பர பார்வை சம சப்தம பார்வையில் இருக்கிறது வந்து சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது. நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வேலை மாற்றங்கள் ஏற்படும். வேலை மாற்றங்களில் ஏற்ப ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தை உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்கிறது. தொழிலில் மாற்றங்களோ வேலையில் மாற்றங்களோ நிச்சயமாக வரும். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சியினுடைய ரிசல்ட் வந்து ஜனவரி பிப்ரவரியில் தான் வரும். இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த வக்கர குரு பெயர்ச்சி இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான வக்கர குரு பெயர்ச்சி அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.